திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மதன் சிவரத் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஜோஸ்வா மற்றும் ஜிபிடி மெக்கானிக்கல் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண மதனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மதனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Madan. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சஸ்வின் மற்றும் சர்வேஸ்வரி வந்து பண்ண இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ராஜா அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா திருவரம்பூர் சரவணன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஹரிஷ் சாம்சன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது மெர்சி அன்பு மற்றும் ஜூனியா அண்ட் ஜோஸ் மற்றும் ஜெகன் அண்ட் பாக்கியா மலர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ராஜா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பவுஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் கழக உடன்பிறப்புகள் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மாஸ் மணிவேல் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அவங்க பிரதர் நண்பர்கள் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா L and D Kattur branch நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ருத்ரேஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தாத்தா பாட்டி அண்ட் சித்தி சித்தப்பா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சபானா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கமலேஸ்வரி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஐஸ்வர்யா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு ராஜேஷ்குமார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மாமனார் திரு ராஜசேகர் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க அத்தை திருமதி சரஸ்வதி அவர்கள் சார்பாக அண்ட் மகன் பவின் அண்ட் நிதின் மற்றும் அம்மா அப்பா தம்பி பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்தப்பா காளிதாஸ் அபிநயா சன்வி மற்றும் சர்வேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் தஷ்விகா அண்ட் அனைத்து நண்பர்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா விக்னேஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ மற்றும் எஸ்ஏசிஎல் கைஸ் அண்ட் அவங்க மனைவி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சன்ருத்திகா ஸ்ரீ வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது நல்லு கண்ணம்மாள் அண்ட் முருகேசன் மற்றும் பாக்கியராஜ் அண்ட் பிஸ்டஸ் ஃபார் சரவணன் கல்யாணி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சிவருந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது துவர வயல் சண்டியர் குரூப் சார்பாகவும் மற்றும் சந்துரு வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா ஐஸ்வர்யா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு சண்முகம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகள் கிருத்தி அண்ட் நெல்சிகா மற்றும் Appu and all family members வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா திரு அஜித் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அன்பு அப்பா திரு செல்வம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அன்பு அம்மா திருமதி ராணி அவர்கள் சார்பாக மற்றும் அன்பு அக்கா தங்கை லக்ஷ்மி சர்மிளா அண்ட் யஷ்மிதா மற்றும் சமிக்தா அண்ட் தக்ஷிதா மற்றும் என்றும் அன்புடன் அவங்க தம்பிகள் அன்பு அரசன் மற்றும் தினகரன் யஷ்வந்த் மற்றும் திருச்சி சிறுத்தை சதீஷ் லக்ஷ்மி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு அன்பழகன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ இவங்க அதை பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி அஹ் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மூன்று மகன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பழகன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு இவங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.